ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸுக்குள்ளே அந்த நிற்க முடியாமல் பர்த்டே பேபி நின்றுட்டுருக்குங்க. அதான் நாங்கள் எங்கள் ரிலேஷன்ஸ்லாம் வந்து சேர்ந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு தான் போயிருக்கோம். மாதவரமில் ஒரு விஜய் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டல் தான் அது. ரொம்ப நல்லாவே இருந்தது பாருங்கள். எங்கள் ரிலேஷன்ஸ் பக்கம் வீடியோ வந்ததும் எல்லாம் ஹாய் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அது ஆல்ரெடி இதெல்லாம் வந்து மேலே இருக்கிற அந்த சீலிங்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகழகாக செட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். லாபிலெல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ தான் மாடிக்கு போகணும் நாங்கள் இனிமேல் தான். ஸோ இந்த செட்டிங்ஸ்லாம் பாருங்கள், மேலே ஒரு பார்ட்டி ஹாலில் தான் வந்து அந்த பர்த்டே பார்ட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து இந்த மேஜிக் ஷோ காட்டுறதுக்கும் ஒருத்தர் இருந்தார். ஸோ அவரும் இருக்கிற குட்டீஸை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு ஸ்டேஜுக்கு மேலே. ஏன்னா அவர் யாரை வச்சு இப்போ மேஜிக் ஷோ காட்டுவார், இருக்கிற குட்டீஸை வச்சு தானே பண்ணுவார். ஸோ எல்லா குட்டீஸும் வந்து ஸ்டேஜில் வந்து வர வச்சுட்டு அங்கே எல்லாம் சூப்பராக ஜாலியாக பண்ணிகிட்ருக்காங்க.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
மேஜிக் ஷோ தாங்க காட்டிகிட்டு இருக்காரு. அவர் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்துக்கிட்டு நல்லா ஆடியன்ஸ் மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ கேக் வெட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னதும் எழுந்து எல்லாம் கிட்ட போக ஆரம்பிச்சாச்சு.
ஏய் ஏய்.
அப்போ தான் நாங்கள் கேக் வெட்டி முடிச்சா தானே நம்மளுக்கு சீக்கிரமாக சாப்பாடு பக்கம் விடுவாங்க. சரி கேக்கெல்லாம் வெட்டுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா அது இந்த ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயே ஒரு இடத்துல வந்து கேக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கேக் வந்து பேஸ் அப்படியே பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த க்ரீமு அந்த கலர்ஸ் எல்லாம் வந்து இப்போ பர்த்டே பேபி அவங்களுடைய அம்மா அப்பாலாம் வந்து என்ன மாதிரி இதில் ட்ரெஸ் கோட் போட்டிருக்காங்களோ ஸோ அந்த கலர் மேட்ச் ஆகிற மாதிரி அந்த கேக்கோட க்ரீம்ஸ்லாம் செட் பண்ணி அவங்க அழகாக பண்ணுறாங்க. அந்த சைடில் பாப்பாவும் நல்லா போஸ்ட் கொடுத்துட்ருக்கா ஃபோட்டோஸ்க்கெலாம். அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியில் வந்து பாருங்கள் கேக்கெல்லாம் எடுத்து வந்து செட் பண்ணியாச்சு. அதையும் வந்து இப்போ கட் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சு சூப்பராக. இதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட்டு கட் பண்ணி முடிச்சதும் நம்ம எங்கே போவோம், நம்மளுடைய முக்கியமான பிளேஸ் எதுக்காக வந்தோமோ அந்த இடத்துக்கு தான். இங்கே வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு சொல்லிட்டு ரெண்டுமே வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அன்றைக்கின்னு பார்த்து நான் வந்து நான்வெஜ் சாப்பிட முடியாத நாளாக போச்சுங்க ஒரு பூஜைனால. சரி வெஜ்ஜுனால நம்மளுக்கு அந்த பன்னீர் என்னெல்லாம் போடுவாங்களேன்ற ஒரு தைரியத்தில் அங்கே போய் நின்னாச்சு. அப்புறங்க புலாவு பன்னீர் அது எல்லாமே நல்லாவே இருந்தது. கோபி தர்காரி அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ ரைஸு சாம்பார் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் மட்டன் பிரியாணி சிக்கன் கிரேவிலாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அந்த சைடு போகலை, இருந்தாலும் இந்த சைடில் இருக்கிறதையா வந்து நம்ம கொஞ்சம் நல்லபடியாக சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இந்த சைட்லேயே வந்து இந்த பாஸ்தாலாம் வச்சுருந்தாங்க.
இதுவே எனக்கு போதும்.